Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Congress, BJP, DMK, AIADMK 4 கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி. நேற்று கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் சீமான் அண்ணன் இதுல வரணும் வெளிப்படையா பிரஸ்ல சொல்லியிருக்காரு. அண்ணன் சீமானும் விஜயும் கூட்டணி அமைச்சு அதில் மற்ற கட்சிகளும் சேர ஆரம்பிச்சாங்க, ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக மாறும். Vijay ஒரு பிளேயரா இருப்பாரா? கண்டிப்பா இருப்பார். ஏன்னா அவர்களுடைய ரசிகர்கள் மாற்றி யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. அஜித் ரசிகர்கள் போக, ரஜினி ரசிகர்கள் போக, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் எல்லாம் தாண்டி ஒரு கோர் ரசிகன் இருப்பான்ல, எவ்வளவு பர்சன்டேஜ் இருப்பான். கமலஹாசன் அவர்கள் முதல் முறையாக தேர்தலுக்கு வரும்போது அவ்வளவு கூட்டம் கூடிச்சு மிகப்பெரிய அளவில் வெற்றி கொண்டு எதிர்கட்சியாக உட்கார்ந்திருந்த ஐயா விஜயகாந்தன் கட்சியினுடைய நிலைமை என்னவா போச்சுன்னு பாருங்க. Vijay அவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே முரண்ங்கிறது அவர் திராவிடத்தை ஏற்றுக்கொள்கிறார், பெரியாரை வந்து தன் தலைவனாக வச்சிருக்கிறாருங்கிறது மட்டும்தான்.
அவர் தமிழ் தேசியத்தையும் தன்னோட இன்னொரு கொள்கையா சொல்லியிருக்காருல.
பெரியாரிய வாதங்களை அவர் எடுத்து வைக்கிறாங்க. தமிழ் தேசியத்தை நோக்கி அவர்கள் பேசிய மேடை பேச்சு ஒரு விவாதம் அல்லது ஒரு செயல்பாடு ஏதோ ஒண்ணு காட்டுங்கன்னு சொல்றேன். தாவாக்கே தனிச்சு போட்டியிடுதுன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகளை அவர்களால் இருந்த முடியாது. 8% வாக்கை நிரூபிச்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் இருக்கிறோம். இத்தனை தொகுதிக்கும் உண்டான வேட்பாளர்களை இப்பே அறிவிக்கிறது. நாம் தமிழர் கட்சி இந்த முறை தனது வெற்றிகளை பதிவு செய்தது.
கருத்து கணிப்புல முதல்ல வந்து திமுகவும், இரண்டாவதுல டிவிகேவும், மூன்றாவதுல அதிமுக, நான்காவதுல பாஜக இருக்கு. இதுல naam thamizhar katchi வராமல் போனதுக்கான காரணம் என்ன?
naam thamizhar katchi இந்த கருத்து கணிப்புக்கெல்லாம் காசு கொடுக்காது. ஒரு 300 கோடி ரூபாய்க்கு நம்ம வந்து பிரசாந்த் கிஷோரை போட்டு வேலை செய்யும் பொழுது இது கூட செய்யலைன்னா அப்புறம் எதுக்கு தான் உங்களுக்கு காசு? பணத்தை பெருமளவில் செலவு செய்யக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்காது.
ஆரோரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது டாக்டர் கார்த்திகேயன் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் இந்த கூட்டணி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, திமுகவும் விசிகாவும் ஒரு கூட்டணியில் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் வந்துட்டு கூட்டணி அமைச்சிட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குதுன்னாக்க தனித்து போட்டியிடுவது, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. எப்பொழுதும் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருந்திருக்கிறது. நிலைமைன்னு யாரை கேட்கணும்னா நீங்க வந்துட்டு டிவிக்கேவே கேட்கணும். அவர்களுடைய நிலைமை என்னவா இருக்குது அப்படின்னு நீங்க அதை வேணா கேளுங்க.
அடுத்த கேள்வி அதுதான் சார்.
ஏன்னா அவர்களுடைய நிலைப்பாடுங்கிறது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது நிலைப்பாடு. ஆனா இப்போ நிலைமை என்னவா இருக்கு அப்படிங்கிற கேள்வி எடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அற்று, கூட்டணி இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். Vijay ஒரு பிளேயரா இருப்பாரா? கண்டிப்பா இருப்பார். ஏன்னா அவர்களுடைய ரசிகர்கள் மாற்றி யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க, அதனுடைய இது இருக்கும். அந்த ரசிகர் பட்டாளங்கிறது எத்தனை பர்சன்டேஜுங்கிறது தான் இப்போ கேள்வி. இளைஞர்களுடைய மொத்த வாக்கு தமிழகம் முழுவதுக்கும் பதிவாகக்கூடிய வாக்குகளில் இளைஞர்களுடைய வாக்கு ஒரு 15% எடுத்துட்டீங்கன்னா அதுல நாம் தமிழர் கட்சியினுடைய வீரியமிக்க தொண்டர்கள் போக, திமுக இளைஞரணி, அதிமுக இளைஞரணி, பாஜக இளைஞரணி, அண்ணாமலை பின்பற்றவங்க, இது எல்லாம் போக, அஜித் ரசிகர்கள் போக, ரஜினி ரசிகர்கள் போக, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், இதெல்லாம் தாண்டி ஒரு கோர் ரசிகன் இருப்பான்ல, எவ்வளோ பர்சன்டேஜ் இருப்பான் இல்லையா? அந்த பர்சன்டேஜ் ஓட்டு அவருக்கு கிடைச்சிரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அந்த பர்சன்டேஜ் ஓட்டை தாண்டி பொதுமக்கள்கிட்ட அவர் போய் சேர்றாருன்னா அதற்குண்டான வேலைகளை அவர் செய்ய ஆரம்பிக்கும். நாம் தமிழர் கட்சி தன் நிலைப்பாட்டிலிருந்து ஒருபொழுதும் மாறப்போறதில்லை. 117 இடங்கள் பெண்களுக்கும் 117 இடங்கள் ஆண்களுக்கும் கொடுத்து இந்த முறை சமரசமே இல்லாமல் களமாடும்.
சோசியல் மீடியாலையும் சரி, சமூக ஊடகங்கள்லையும் சரி, என்னன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியும் Vijay அவருடைய தமிழக வெற்றி கழகமும் தான் தனித்து விடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு இரண்டு கட்சிகளாக வந்து இருக்கு. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி ஆனா அப்படின்னா அவங்க வந்து ஒரு பெரிய ஜாம்பவானா அந்த இரண்டு கூட்டணிகளுக்கும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு.
உறுதியாக இருக்கும், உறுதியாக இருக்கும். அதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. தனித்து விடப்பட்டங்கிறதுல நான் திரும்பவும் மறுக்கிறேன். ஏன்னா தனிச்சு நிற்கிறது வேற, தனிச்சு விடப்படுறது வேற. இந்த தனித்து களமாடுதல்ங்கிறது மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது. கொள்கையில் ஒருபொழுதும் சமரசம் நாங்கள் செய்ய மாட்டோங்கிறத மக்களுக்கு உறுதிப்படுத்தணும்னா எப்படி செய்ய முடியும்னா செயல்பாட்டில் தான். வெறும் வெற்று வார்த்தைகளில் பேசிவிட்டு நாளைக்கு அந்த கொள்கையை கலைச்சிட்டு நான் போயிட்டு திரும்பவும் மக்களை போய் சந்திக்க முடியாது. அப்போ கொள்கையில் களமாடணும்னா அது இருக்கணும். இப்போ Vijay அவர்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே முரண்ங்கிறது அவர் திராவிடத்தை ஏற்றுக்கொள்கிறார், பெரியாரை வந்துட்டு தன் தலைவனாக வச்சிருக்கிறாருங்கிறது மட்டும்தான். அதை அவர் விட்டு கொடுத்து விட்டு வருவாரே ஆனால் நிச்சயமாக வந்துட்டு நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், அதில் பிரச்சனையே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அண்ணன் சீமானும் விஜயும் கூட்டணி அமைச்சு அதில் மற்ற கட்சிகளும் சேர ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தேமுதிக அவர்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கலை, இன்னும் பாமக தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கலை, மற்ற கட்சிகள் இஸ்லாமிய கட்சிகள் வந்துட்டு இன்னும் தங்களோட நிலைப்பாடுகளை அறிவிக்காமல் இருக்காங்க. எஸ்டிபி எல்லாம் திமுக பக்கம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்களே தவிர இன்னும் அவங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிக்கலை. இப்படியாக அமமுக இருக்கு, மற்ற கட்சிகள்லாம் இருக்கு. இந்த கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அண்ணன் சீமானின் தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக மாறும் இல்லையா? மாறுறதுக்குண்டான வாய்ப்பு. ஆனால் எங்கே ஒரு விஷயம் வரும்னா கொள்கையில் சமரசம் செய்கிறோமா இல்லையாங்கிறது தான். கொள்கையில் சமரசம் செய்யாமல் நாங்கள் நிற்போம் அப்படிங்கிறத உறுதியாக நாங்கள் சொல்கிறோம். அதில் சமரசமற்று இந்த கூட்டணி அமைக்க முடியும்னா நிச்சயமாக அமைக்க தயாராக இருப்போம். அதுக்குண்டான காலகட்டம்ங்கிறது 26ஆக இருக்காது.
நீங்க வந்து இப்போ சொன்னீங்க இல்லைங்க சார், இப்போ திராவிடத்தை வந்து Vijay அவர்கள் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனா அவர் தமிழ் தேசியத்தையும் தன்னோட இன்னொரு கொள்கையா சொல்லியிருக்காருல்ல, இது வந்து ஒரு காரணமா கூட எடுத்துக்கலாம்ல சார்? ஒரு
சரி, இப்போ திராவிடத்துக்காக அவர் வந்துட்டு ஐயா பெரியாரை குறியீடாக வச்சு பேசுகிறார். பெரியாருக்கு ஏதாவது ஒரு இதுனாக்கா உடனே அவர் வந்துட்டு குரல் கொடுக்குறாரு. பெரியார் சிலைக்கு வந்துட்டு மாலை போடுறார், பெரியார் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார், இதெல்லாம் பண்றார். தமிழ் தேசியத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு? ரெண்டு கண்ணு இல்லை, ஒரு கண்ணுக்கு எல்லாம் செய்கிறார். தமிழ் தேசியத்தை நோக்கி அவர்கள் என்ன பேசுறாங்க? பெரியாரிய வாதங்களை அவர்கள் எடுத்து வைக்கிறாங்க. அவரை விடுங்க, அவர் கட்சிக்காரங்களை விடுங்க, எல்லாருமே பெரியாரிய வாதங்களை அவர் எடுத்து வைக்கிறாங்க. தமிழ் தேசியத்தை நோக்கி அவர்கள் பேசிய மேடை பேச்சு, ஒரு விவாதம் அல்லது ஒரு செயல்பாடு ஏதோ ஒன்று காட்டுங்கன்னு சொல்றேன். ஒரு கண்ணுக்கு மட்டும் வெண்ணெயை வச்சுட்டு இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு வைக்க கூடாது இல்லை. நான் ஒரு தமிழ் தேசியங்கிறதுக்கும் திராவிடங்கிறதும் நேர் எதிரான சித்தாந்தங்கள். நான் ஆரியமும் தமிழும் ஒன்று தாங்க, நான் எனக்கு இது ஒரு கண்ணு அது ஒரு கண்ணுன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? எப்படி நேர் எதிரான சித்தாந்தங்களோ அதே போலதான் இங்கே தமிழும் தமிழ் தேசியமுங்கிறதும் திராவிடங்கிறதும். அப்போ இந்த நேர் எதிர் சித்தாந்தங்களை கொண்டு வந்து எனக்கு ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டும் என் கண்ணு தான் அப்படின்னு சொன்னால் அது மண்ணாக தான் போகும்.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி இருக்கு இல்லைங்களா? ஸோ இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா திமுகவை வந்துட்டு வேரோட அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு செயலை வந்துட்டு ஏற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கு. அது கூடவே டிடிவி தினகரன் அவர்களாகட்டும், சசிகலா அவர்களாகட்டும், இன்னும் சில கட்சிகள் வந்து அவங்க கூட கூட்டணி சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்திற்காகவும் அந்த சிஎம் சீட்டுக்கான ஒரு மாற்றத்திற்காக கூட்டணி அமைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இதுல சீமான் அவர்களுக்கு ஏதாவது அழைப்புகள் அப்படிங்கிறது வந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு.
வராம இருக்குமா? நீங்க சொல்லுங்க, வராம இருக்குமா? வந்து கொண்டே தான் இருக்கு. அதில் சமரசம் செய்து கொண்டு போறாரா இல்லையாங்கிறதான் கேள்வி. நேற்று கூட ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் புதிதாக தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர், சீமான் அண்ணன் இதில் வரணும், கொள்கையில மாற்றிக்கொண்டு பலரும் வந்துட்டு கூட்டணி அமைச்சிருக்காங்க, இது முதல் முறை இல்லை, பல நேரங்கள் தேர்தல் நடந்து கொண்டு இருக்கிறது, அதனால் சீமான் அவர்கள் வரணும்னு வெளிப்படையாக பிரச்சனை சொல்லியிருக்காரு. நாங்கள் இப்போ வரலாற்றை ஒரு பாடமாக படிப்பிச்சு வந்திருக்கோம். யாரெல்லாம் இது போல கூட்டணிக்குள்ள போய் கரைந்து போகிறார்களோ அவர்களுடைய கொள்கைகளை ஒருபொழுதும் நிறைவேற்ற முடிஞ்சதே இல்லை. மிகப்பெரிய அளவில் வெற்றி கொண்டு எதிர்கட்சியாக உட்கார்ந்திருந்த ஐயா விஜயகாந்தன் கட்சியினுடைய நிலைமை என்னவா போச்சுன்னு பாருங்க. நாளைக்கு நான் வந்து இதை சரி பண்ணுவேன், இப்போ நான் எம்எல்ஏ பதவிக்காக தான் போய் அவரோட ஓட்டு போடுறேன், அவரோட போய் நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொன்னீங்கன்னா மக்கள் எப்படி நம்புவாங்க? அப்போ அந்த நம்பிக்கை இழப்புக்கு நாங்கள் வந்துட்டு அண்ணன் திரும்ப திரும்ப சொல்றது தான், ஒரு நிரந்தர வெற்றி எங்கள் கண் முன் இருக்கிறது. அதற்காக இந்த ஒரு தற்காலிக தோல்வியை நாங்கள் வந்துட்டு சந்திக்க விரும்பல. தற்காலிக தோல்விக்கு பயந்து கொண்டு நிரந்தர வெற்றியை இழக்க விரும்பல நாங்கள்.
அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணாமலை சீமான் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு மேடையில வந்து பேசியிருக்காங்க. அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து ஓடி வந்து அண்ணா நல்லா பண்ணுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. ஆனா மக்களிடையும் சரி சமூக ஊடகங்களிடையும் சரி என்ன மாதிரியான அசம்ஷன் இருக்கு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் இருந்திருந்தா பிஜேபி என்டிகே கூட்டணிகள் அமைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அசம்ஷனும் இருக்கு. அதே மாதிரி இப்போ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி அமைக்கிறதுக்காகத்தான் அண்ணாமலை அவருடைய பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதும் போயிட்டு இருக்கு.
நீங்க சொன்னீங்கல்ல, அண்ணனோடு அவர் வந்துட்டு நெருக்கம் காட்டியிருக்கிறார். அண்ணாமலை ஒவ்வொரு முறையும் வந்துட்டு அண்ணனை பாராட்டி இருக்கிறார், அண்ணனை வந்துட்டு புகழ்ந்திருக்கிறார், தனிச்சு நின்று இருக்காங்க, காசு கொடுக்காம வெற்றி வந்திருக்காங்க. ஈரோடு தேர்தல் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி தேர்தலையும் சொன்னாரு. இது எல்லா இடங்கள்லையும் அண்ணாமலை புகழ்ந்து பாராட்டினதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, எடப்பாடி அவர்களை அவர்களுடைய கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு தான் அப்படிங்கிறதை ரவீந்திரன் துரைசாமி நேற்று ஒரு பேட்டியில போட்டு உடைச்சிருக்காரு. ஏன்னா அது அவங்க வந்துட்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்தியிருக்காங்க. அண்ணன் சீமானை புகழ்ந்து புகழ்ந்து பேசும்பொழுது அவரை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தி விடுவார்களோங்கிற பயத்தை உருவாக்கி எடப்பாடி எங்கள்கிட்ட கொண்டு வரணும், அதுக்காக தான் நாங்கள் அதை செஞ்சோம் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போ அதுலேருந்து உங்களுக்கு தெளிவுபடுது அது என்னவா இருக்கு அப்படிங்கிறது. நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறோமா, அவர்கள் கொள்கையோட சமரசம் வச்சிருக்கிறோமா, இல்லை அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை ஏதாவது எதிர்க்காம விட்டுருக்கோமா அப்படிங்கிற கேள்வி தான் நீங்க கேட்கணும். இது எல்லாத்தையும் naam thamizhar katchi கொள்கையில் சமரசம் இல்லாமல் செய்யும் பொழுது தனிப்பட்ட நபருக்கு, ஒரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் வந்துட்டு உட்காந்து ஒன்னா பேசுறாங்க அப்படிங்கிறதுனால அது வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா நீங்க எடுத்துக்கூடாது.
இப்போ இந்த கூட்டணி இருக்கு இல்லைங்க சார், அதிமுக அதே மாதிரி பாஜக, இவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கக்கூடிய கூட்டணியில அதிமுகவுக்குள்ளாரே உட்கட்டமைப்புல வந்து ஒரு பிளவுகள் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த பிளவுனால அந்த கூட்டணி பிரிக்கப்பட்டா naam thamizhar katchi கூட இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, ஒருபோதும் இல்லைங்க. நாங்கள் தான் சொல்லிட்டோமே, இங்க காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக இந்த 4 கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை. இந்த 4 தீய சக்திகளோடு கூட்டணி வைத்துக்கொண்டு மக்களுக்கு எந்த விதமான நல்ல செயல்களையும் செய்து முடிக்க முடியாது.
அப்ப அப்படியாக இருக்கும்போது நாங்கள் தெளிவாக அறிவிச்சிருக்கிறோம், இவர்களோட கூட்டணி கிடையாது, நாங்கள் தனித்து தான் போட்டியிடுகிறோம்.
பல ஆண்டுகளாகவே 2 கட்சி 2 ஆட்சி அப்படிங்கிற ஒரு முறை தான் வந்து நடந்துகிட்டே இருக்கு. வருஷம் ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்க நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இதுல வந்து கடைசியா நடந்த தேர்தலில் வந்து naam thamizhar katchi 3ஆம் இடத்தை வந்து பிடிச்சிருக்கிறதுங்கிறது பெரிய ஒரு சாதனையா பேசப்பட்டது. ஆனா இப்போ புதுசா வந்து ஒரு கட்சி உள்ளார வருது அப்படிங்கும்போது இந்த தேர்தலில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
மக்கள் என்னவா பார்ப்பாங்க அப்படின்னாக்க, நீங்க ஒரு நடிகர் வருகிறார் அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடும். அந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா இல்லையாங்கிறது தான். வடிவேலு அவர்கள் பேசும்போது அவ்வளோ கூட்டம் கூடிச்சு, விஜயகாந்துக்கு எதிராக அவர் பேசும்போது அவ்வளோ கூட்டம் கூடிச்சு. கமலஹாசன் அவர்கள் முதல் முறையாக தேர்தலுக்கு வரும்போது அவர் வீதி வீதியாக போகும்போது அவ்வளோ கூட்டம் கூடிச்சு. ஓட்டா எவ்வளவு தூரம் மாறும் அப்படிங்கிறது தேர்தல் கணக்கு. அந்த தேர்தலுக்கு உண்டான களப்பணிகள் இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய சவால். இன்னும் சொல்ல போனா இவங்க நாங்கள் நேர்மையான கட்சின்னு வர்றாங்க. நாம் தமிழர் கட்சியை போல அவர்களும் ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் நிற்பார்களே ஆனால், ஓட்டுக்கு காசு கொடுத்து விலைக்கு வாங்குறாங்கல்ல, அந்த வழி அப்பதான் உங்களுக்கு புரியும். உண்மையாக நீங்க களத்துல நின்று மக்கள் மத்தியில போராடி மக்களுக்கு உண்டான திட்டங்களை எடுத்து வச்சு இதெல்லாம் நாங்கள் செய்வோம், இதெல்லாம் நாங்கள் கொண்டு வருவோங்கிறத நீங்க எடுத்து சொல்லி எல்லாம் பண்ண பிறகு கடைசி நேரத்தில் ஓட்டுக்கு காசு கொடுத்தா உங்களுடைய வாக்கு எல்லாம் இன்னொருத்தன் அறுவடை பண்ணிட்டு போவான்ல, அப்போ உங்களுக்கு அதனுடைய வழி புரியும். ஏன்னா அதோட ரியாலிட்டி உங்களுக்கு இன்னும் தெரியல. இல்லை நீங்களும் ஓட்டுக்கு காசு கொடுத்து தான் வாங்குவீங்க அப்படின்னாக்கா, ஓட்டு காசு கொடுத்து தான் வெல்லுவோம் அப்படின்னா வெற்றி பெற்றுவோம். எப்படி வெல்லுவீங்க? காசு கொடுத்து வெற்றுவோம், வெற்றி பெற்றுவோம் அப்படின்னாக்க இன்னொரு திராவிட கட்சியாக நீங்கள் மாறி போவீங்க. அதன் பிறகு உங்களுக்கு இங்கே இந்த நிலத்திலேயே வந்துட்டு வேலை இல்லாமல் போகும்.
இப்போ தமிழ்நாட்டோட ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா சார், கூட்டணிகள் இருந்த கட்சிகள் தான் அதிகமான ஆட்சிகளை வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுல இப்போ naam thamizhar katchi நீங்க சொன்ன மாதிரி தனிச்சு போட்டியிட்டாங்க அப்படின்னா அதனுடைய வெற்றி விகிதம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல கூட்டணின்னு வந்தா இவங்க கூட வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க யார் சொல்லுவீங்க?
இந்த முறை நாம் தமிழர் கட்சி தனது ஒரு வெற்றியை பதிவு செய்துங்க. நான் இப்போவே சொல்கிறேன், நீங்கள் அதை வந்துட்டு பதிவு செய்து வச்சுக்கொள்ளுங்க. 26 தேர்தலுக்கு பிறகு இதை நீங்கள் எடுத்து போடலாம். நாம் தமிழர் கட்சி இந்த முறை தனது வெற்றிகளை பதிவு செய்து, வெற்றிகளை சொல்கிறேன், வெற்றியே கிடையாது, வெற்றிகளை பதிவு செய்து, இந்த வெற்றிகள் எவ்வளவு தூரம் போய் சேர்க்கும் அப்படிங்கிறது இருக்குல்ல, வெறும் வாக்கு சதவீதத்தை மட்டும் உயர்த்தி கொண்டே இருப்பதனால் நாம் தமிழர் கட்சி வென்று விடாதுங்கிறது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இந்த வாக்கு சதவீதம் என்னவாக உயர்கிறது? 8% இப்ப இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் 16 தாண்டி எவ்வளவா போகுது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் எங்களுடைய ஒரு இருப்பை வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கும். இந்த வெற்றி இருக்குல்ல, அது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை உண்டாக்கும். நாம் தமிழர் கட்சி தனது வாக்கு சதவீதத்தையும் நிரூபித்து வெற்றியும் நிரூபித்து விட்ட பிறகு மற்ற கட்சிகள் அத்தனையும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு இதனுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு ஒரு கூட்டணி அமையும். அதுதான் ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாறும். ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் போய் உட்காரணும் அப்படின்னு சொல்றது அண்ணன் சொல்றது போல ஒன்று, எங்களுக்கு இது ஃபைனல் மேட்சாக இருக்கணும், இல்லை செமிஃபைனலாக இருக்கணும் அப்படிம்பாரு. அதுபோல் இது வந்துட்டு செமிஃபைனலாக இருக்கும், இல்லைன்னா ஃபைனல் மேட்சாக இருக்கும்.
Vijay அவர்களும் வந்து இந்த தேர்தல் களத்துக்குள்ளார வர்றதுனால naam thamizhar katchi பெருசா தமிழக வெற்றி கழகம் பெருசா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
நீங்கள் இதோட ஒப்பிடுங்கிறது தேவையே இல்லாத ஒரு விஷயங்க. இரண்டு பேருக்குமே உண்டான ஸ்பேஸ் இங்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வெளிப்படையாக பேசணும்னா அதுதான். ஒரு நம்பர்ஸ் படி பேசணும்னா நாங்கள் ஏற்கனவே பெருசாக இருக்கோம். 8% வாக்கை நிரூபித்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாங்கள் இருக்கிறோம், நிரூபிக்கப்பட்ட கட்சியாக இருக்கிறோம். ரெண்டு பேருக்குமே சமமான ஒரு வாய்ப்பு இந்த களத்தில் இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்க போகுது, திமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்க போகுது. அப்ப ரெண்டு பேரோட வாக்குகளும் மிகப்பெரிய அளவில் சரியும் பொழுது அதற்குண்டான ஸ்பேஸ் பெருசா இருக்கு. அந்த ஸ்பேஸ்ல யார் எவ்வளவு எடுத்துக்கிறாங்கிறது தான் கேள்வி. 16% யார் எடுக்க போறாங்க, 6% 8% யார் எடுக்க போறாங்க, இதுதான் கேள்வி.
இரண்டு பேர்ல யார் முன்னிலையில வருவாங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுடைய இதா இருக்கு.
நீங்க டிவிகே காரங்கள்ட்ட கேட்டால் நாங்கள் தான் பெருசு, நாங்கள் தான் சிஎம் ஆக போறோம்பாங்க. நாங்கள் உறுதியாக சொல்றோம், நாங்கள் களத்தில் இருக்கோம், இத்தனை தேர்தல்கள் சந்திச்சிருக்கோம். நானே தனிப்பட்ட முறையில் 3 தேர்தல்களில் நான் வந்துட்டு வேட்பாளராக நிறுத்தப்பட்டு களங்களை சந்திச்சிருக்கேன். ஒவ்வொரு முறையும் எனக்கு எத்தனை வாக்கு விழும் அப்படிங்கிறத நான் வந்துட்டு எண்ணி சொல்லக்கூடிய ஆள். அண்ணன்ட்ட சொல்லும்போது என்னடா இவ்வளோ கம்மியாக சொல்கிறேன் பார், ஆனால் வாக்கு வரும்போது சரியாக அந்த வாக்குகள் நான் சொன்னது போய் சேர்ந்துருக்குங்கிறது எனக்கு தெரியும். அப்போ களத்தில் என்ன இருக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்ச நான் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியை அவங்களால ஜெயிக்க முடியாது. உறுதியாக சொல்கிறேன். இந்த 26 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டியிடுகிறது, தாவாய்க்கு தனிச்சு போட்டியிடுதுன்னா நாம் தமிழ் கட்சியினுடைய வாக்குகளை அவர்களால் முந்த முடியாது. ஆனால் நான் திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் உண்டான வளர்ச்சிக்கு உண்டான ஸ்பேஸ் இங்கே இருக்கு.
டைம்ஸ் ஆஃப் இந்தியா நினைக்கிறேன் அவங்க விட்ட ஒரு கருத்து கணிப்புல முதல்ல வந்து திமுகவும், இரண்டாவதுல டிவிகேவும், அதே மாதிரி மூன்றாவதுல வந்து அதிமுக, நான்காவதுல பாஜக இருக்கு. இதுல நாம் தமிழர் கட்சி வராமல் போனதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா நாம் தமிழர் கட்சி இந்த கருத்து கணிப்புக்கெல்லாம் காசு கொடுக்காது, அவ்வளோதான் வித்தியாசம். வேற என்ன, ஒரு 300 கோடி ரூபாய்க்கு நம்ம வந்துட்டு போட்டு பிரசாந்த் கிஷோரை போட்டு வேலை செய்யும் பொழுது இது கூட செய்யலைன்னா அப்புறம் எதுக்கு தான் உங்களுக்கு காசு சொல்லுங்க, இதை கூட செய்யலைன்னா அப்புறம் என்னதான் பண்ண போறாங்க, ரெண்டாவது இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம், மூணாவது இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லிக்கிறது. இதெல்லாம் கருத்து திணிப்புங்க. ஒவ்வொரு முறையும் கருத்து கணிப்பை பொய்யாக்கி கொண்டே இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அப்ப இவர்களுடைய கருத்து கணிப்பெல்லாம் என்னவா இருக்குதுனாக்க, யாருக்கு சாதகமாக இந்த கருத்து வர வேண்டும் என்பதை முதலிலே முடிவு பண்ணி கொண்டு அட்டவணையை முதல்ல தயாரிச்சுட்டு அப்புறமா அங்க போய் கருத்து கேட்க ஆரம்பிப்பாங்க. அவ்வளவுதான் அதனுடைய கருத்து கணிப்புங்கிறது.
இது பண பரிமாற்றத்தினால வரக்கூடிய கருத்து கணிப்புன்னு நீங்க சொல்றீங்களா?
வேற எதுவுமே, வேற என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க, வேற என்ன சொல்லுவீங்க? இப்போ முதலமைச்சர் வேட்பாளராக ஐயா அண்ணாமலை இருக்காரா? இருந்தாரா? முன்னாடி இருந்தாரா? அவங்க கருத்து கணிப்பு நடக்கும்போது தான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னாரா? இல்ல பாஜக தனித்து போட்டியிட போகுது, இந்த பாஜக கூட்டணி கண்டிப்பாக போட்டியிடும்னு அவர் என்ன எங்கேயாவது ஒரு இடத்துல அறிவிச்சிருக்காரா 26 தேர்தலுக்கு? அப்புறம் எப்படி அவரை முதலமைச்சர் வேட்பாளராக போட்டு நீங்க கருத்தை கணிச்சீங்க? 9% கொடுத்தீங்களா? எப்படி கொடுத்தீங்க? முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி தனிச்சு தான் போட்டியிட போறேன்னு சொல்லி 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை இப்பொழுதே அறிவிச்சு விட்டு கூட்டணியில இருக்க மாட்டேன், நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி நிற்கக்கூடிய அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தை நீங்க எப்படி வைக்காம விட்டீங்க?
சரிங்க, மக்கள் வந்துட்டு ஓட்டே போடல, எவனோ ஒருத்தர் கட்சிக்காரன் போட்டிருப்பான்ல, 0.00001 புள்ளின்னு கூட போடலாம்ல, அவ்வளோதாங்க இவர் ஓட்டு எடுத்தாரு போடலாம்ல. ஏன் நீங்கள் போடவே இல்லை? அப்போ உங்களோட நேர்மை தெரியுது இல்லை, நீங்கள் யாருக்காக வேலை செய்றீங்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லை. கருத்து கணிப்புகள் இல்லை, அது கருத்து திணிப்புகள் தான். அதெல்லாம் உடச்சி எறிவோம், நீங்கள் பார்ப்பீங்க.
இதே ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நீங்க வந்து naam thamizhar katchi வந்து வெற்றி பெறும்ன்றது வந்துட்டு 100% உறுதியா சொல்றேன்னு சொல்றீங்களா? ஸோ இப்போ naam thamizhar கட்சியினுடைய வியூகம் அப்படிங்கிறது என்னவா இருக்கு?
எங்களுக்குண்டான பாசிட்டிவ் நெகட்டிவ் நான் ரெண்டையுமே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நெகட்டிவ் எங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை பெருமளவில் செலவு செய்யக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்காது. இது ஒரு நெகட்டிவ். ரெண்டாவது, ஊடகங்கள் இது போல நீங்கள் சொன்னீங்கல்ல, இவர் முந்துறாரு அவர் முந்துறாருன்னு, தேர்தல் இன்னும் நெருங்கும் போது என்னென்ன விளையாட்டு காட்டுவாங்கன்னு நீங்கள் பாருங்க. தேர்தல் நெருங்குற காலகட்டத்தில் அவர்கள் வந்துட்டு கண்ணாப்பின்னான்னு காமிப்பாங்க, நாம் தமிழர் கட்சியா, அப்படி ஒரு கட்சி இருக்கா அப்படிம்பாங்க. ஆனால் இந்த ஊடக வலிமையற்றும் இந்த பணபலம் மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன தெரியுமா? எங்களுடைய கேடர்ஸ். எங்களுடைய கேடர்ஸை நீங்கள் 5 வயசு பையனை கூப்பிட்டு நின்று மைக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் பேச விட்டீங்கன்னா கருத்தியல் பிழை இல்லாமல் பேசுவான். அரை மணி நேரம் பேசுவான். 5 வயசு பையனை எழுப்பி விட்டு தலைவர் பிரபாகரனை பற்றி பேசுறான்னா பேசுவான். ஏன்னா அவ்வளவு தூரம் எங்களுடைய கேடர்ஸ் இருப்பாங்க. எங்களை களத்தில் உங்களால் ஒரு வாதத்தில் நின்று வெல்லவே முடியாது. அது தவெகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும். ஏன்னா நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு நேர்மையாக பதில் சொல்லி இதுவரை ஒருத்தனும் வாதத்தில் வென்றதே இல்லை. அப்படியாக நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது மக்களுக்காக போராடக்கூடிய போராட்டங்கள்ல எங்களுக்கு ஒரு தமிழர்களுக்கு ஒரு தீங்கு விளையுதுன்னா அது முதல் ஆளாக முதல் குரலாக நாம் தமிழர் கட்சியின் குரல் இருக்குது. கிராமங்கள் தோறும் இருக்குது. ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலையும் கழகத்தை உருவாக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்கிறாங்கன்னு நாம் தமிழ் கட்சிக்காரனா இருக்கான். அப்ப மக்களுக்காக இவ்வளவு தூரம் போராடக்கூடிய இவ்வளவு கருத்தாழமிக்க படித்த இளைஞர்களை கரம்படியாத கரம் கொண்டவர்களை மக்கள் கைவிடுவாங்கன்னு நம்பல. எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இத்தனை தொகுதிக்கும் உண்டான வேட்பாளர்களை இப்பயே அறிவிக்கிறது. மற்ற கட்சியெல்லாம் கூட்டணி பேரம் பேசிட்டு யார் கூட எங்கே போகலாம், நமக்கு எந்த தொகுதி ஒதுக்குவாங்க, அந்த ஒதுக்குற தொகுதியில யார் பிரபலமா இருக்கா, எந்த சாதி முன்னிலையில இருக்கு, இதெல்லாம் அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது அதெல்லாம் இல்லை. என் கேடரை நான் நம்புறேன், நான் இங்கே தேர்தலில் போட்டியிடுறதுக்கு உண்டான வேட்பாளர்களை இப்பொழுதே அறிவிக்கிறேன்னு அண்ணா அறிவிச்சுட்டே போறாருல்ல, அது வேற எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஒரு வருஷம் தொடர்ந்து அந்த தொகுதியில அந்தந்த வேட்பாளர்கள் தொடர்ந்து வேலை செய்யறாங்க. அப்ப அந்த ஓராண்டுக்கு உண்டான வேலையும் மக்கள் மத்தியில் அது போய் சேரும். இது மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும் நீங்க பார்ப்பீங்க.
நிச்சயமா சார். இந்த மாதிரி உங்களுடைய கொள்கைகளும் அதே மாதிரி உங்களுடைய வேலைப்பாடுகளும் மக்களுக்கு வந்துட்டு கூடிய சீக்கிரமா சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் சார். நன்றி சார்.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.